தமிழினத்தின் சுதந்திரத்திற்காக போராடி மடிந்த அனைத்து மாவீரர்களையும் இன்றைய நாளில் நினைவு கூர்ந்து நெஞ்சிலே நிறுத்தி பூசித்து தலை குனிந்து வணங்கி தொடர்கிறேன். படையினருடனான ஏற்பட்ட நேரடி மோதலில் இறுதி வரை போரிட்டு நிதானமாக கட்டளைகளை வழங்கியபடி தமிழீழ மண்ணை முத்தமிட்ட லெப்.கேணல் விடுதலை தங்கராசா வினீதா, யாழ் மாவட்டம். முன்னாள் கடற்புலிகளின் மகளிர் சிறப்புத் தளபதி, மாலதி படையணி தாக்குதல் தளபதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இணைந்த ஐெரோமினி தனது ஆரம்ப இராணுவ பயிற்சியை மணலாற்றில் முடித்தவள். தொடர்ந்து மேலதிக இராணுவ பயிற்சியை கிளாலியில் உள்ள மகளிரணி பயிற்சி பாசறையில் முடித்தவள். தொடர்ந்து ஆகாய கடல் வெளிச் சமரில் ஏழு பேர் கொண்ட அணிக்குத் தலைவியாகச் சென்று தரையிறக்கப்பட்ட படையினரை எதிர்த்து மறிப்புச் சமரில் ஈடுபட்டவள். ஒரு கட்டத்தில் இவரது மிகத் திறமையான செயற்பாட்டால் பதினைந்து பேர் கொண்ட அணிக்கு தலைவியாகச் செயற்பட்டுக் கொண்டிருக்கையில் கையில் விழுப்புண்ணடைகிறாள். விழுப்புண் மாறியதும் முகாம் திரும்பியவர் சில கால ஓய்விற்குப் பின் பயிற்சிகளில் ஈடுபட்டு சிறந்த சூட்டாளராக தலைவர் அவர்களிடத்தில் பாராட்டையும் பெறுகிறாள். இந்த நேரத்தில் தலைவர் அவர்களின் தொலைநோக்குச் சிந்தனையுடன் படைத்துறைச் செயலகம் உருவாக்கப்பட்டு போராளிகள் உள்வாங்கப்பட்ட போது அங்கே செல்கிறாள். அங்கே பல்வேறு பயிற்சிகளிலும் வகுப்புகளிலும் தனது திறமையான செயற்பாட்டால் அனைவரினதும் பாராட்டை பெறுகிறாள். அந்த நேரத்தில் இவ்வணிகளில் ஒரு பகுதியினர் கடற்புலிகளுக்கு கொடுக்குமாறு தலைவர் அவர்களால் பணிக்கப்பட அங்கே திறமையின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தொகுதி மகளிரணி போராளிகளுள் ஒருத்தியாக இவரும் சென்றார். இங்கே கடல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்காக கடற்படையின் கடல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக கடற்கரையோர ராடர் நிலையங்கள் அமைக்கப்பட்ட போது அவ் ராடர் நிலையம் ஒன்றில் செவ்வனவே பணியாற்றியிருந்தாள். தொடர்ந்து கடற்புலிகளின் தரை தாக்குதலணியின் மகளிர் அணியான சுகன்யா படையணியின் ஒரு அணியை பொறுப்பெடுத்து பல சமர்களை செவ்வனவே, அதாவது வலிந்த தாக்குதலாகிலும் சரி, மறிப்புச் சமராகிலும் சரி, காவலரணில் நிற்பதாகிலும் சரி, ஒவ்வொரு போராளிகளையும் அவர்களுக்கேற்ற மாதிரி வளர்த்தெடுத்து வழிநடாத்தியிருந்தார். தரைத்தாக்குதலில் சுகன்யா படையணியின் வெற்றிக்கு இவரது பங்களிப்பு அளப்பரியது என்று கூறினால் அது மிகையாகாது. அவ்வளவிற்கு அணிகளை மிகத் திறமையாக வைத்திருந்தாள். அந்த நேரத்தில் நீண்ட நாளாக இவளது உள்ள கிடக்கையிலிருந்த கனவான தன்னை கரும்புலிகளணியில் இணைத்துக் கொண்டு அதற்கான படகுச் சாரதிய பயிற்சிக்காக நளாயினி படையணிக்குச் செல்கிறாள். அங்கே ஆழ்கடல் விநியோக நடவடிக்கையில் ஈடுபட்டு தன்னை அடுத்த கட்டத்திற்குள் வளர்த்துக் கொள்கிறாள். அது மட்டுமல்லாமல் ஓய்வு நேரங்களில் தலைவர் அவர்களின் சிந்தனைக்கமைவாக ஒவ்வொரு போராளிகளையும் தனக்குத் தெரிந்த விடயங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்தெடுத்தார். தொடர்ந்து சண்டைப்படகின் தொலைத் தொடர்பாளராகவும் மூன்றாம் நிலை கட்டளை அதிகாரியாகவும் அதாவது மூன்றாம் நிலை கட்டளை அதிகாரி என்பது ஒரு சண்டை படகு தன்னுடன் கூட்டிச் செல்லும் கரும்புலி படகை வழிநடாத்துவதாகும். இப்பணி இலகுவானதல்ல. கரும்புலி படகை சண்டை படகுடன் கூட்டிச் சென்று தாக்குதல் நடாத்தாவிட்டால் அப்படகை மறுபடியும் தளத்திற்கு கூட்டி வந்து சேர்ப்பதாகும். இரண்டாம் நிலை கட்டளை அதிகாரியாகவும் தொடர்ந்து படகின் கட்டளை அதிகாரியாகவும் தொகுதி கட்டளை அதிகாரியாகவும் கடற்சமர்களில், அதாவது ஆழ்கடல் விநியோக பாதுகாப்புச் சமர், தென் தமிழீழத்திற்கான விநியோக பாதுகாப்புச் சமர் மற்றும் தலைவர் அவர்களின் திட்டங்களுக்கமைவாக மேற்கொள்ளப்பட்ட வலிந்த தாக்குதல்களில் கடற்புலிகளின் துணைத் தளபதிகளான லெப்டினல் நிரோஜன் மற்றும் லெப்டினல் இரும்பொறை அவர்களுக்கு துணையாக நின்று செவ்வனவே தாக்குதல்களை வழிநடாத்தினார். அக்கால பகுதிகளில் முகாம் பொறுப்பாளராகவும் சிறந்த ஆளுமையுடன் பணியாற்றினார். சிறந்த கலைநயமுள்ள போராளியான அவர் முகாம் கலை நிகழ்வுகளில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பரதநாட்டியத்தையும் அரங்கேற்றுவார். தொடர்ந்து கடற்புலிகளின் மகளிர் படையணியின் சிறப்புத் தளபதியாக பொறுப்பேற்றாள். அக்கால பகுதிகளில் மகளிரணியினை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இட்டுச் சென்றார். அதாவது மகளிரணி தனியாகச் எதையும் ஆண் போராளிகளுக்கு நிகராகச் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக நின்று போராளிகளை அதற்கேற்றவாறு பயிற்றுவிற்றாள். அக்கால பகுதியில் தலைவர் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மாலதி படையணிக்குச் சென்று அங்கு பல்வேறு பயிற்சித் திட்டத்தில் பங்கு பற்றி சண்டை ஆரம்பிக்கப்பட்ட போது மாலதி படையணியின் தாக்குதல் தளபதியாக மன்னார் களமுனையில் படையினரின் முன்னேற்றத்திற்கு எதிரான நடவடிக்கையில் முன்னணியில் நின்று அணிகளை வழிநடாத்தியதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே தரைச்சண்டை அனுபவமும் இருந்ததால் அவ் அனுபவங்களின் அடிப்படையில் அணிகளை அதற்கேற்ற மாதிரியும் வைத்திருந்தார். இங்கேயும் முறியடிப்பு அணியொன்றை உருவாக்கி படையினரின் முன்னேற்றத்திற்கெதிரான முறியடிப்பு தாக்குதல் நடாத்தி அதிலும் வெற்றியும் கண்டார். படை முன்னேற்றமில்லாத நாட்களில் முன்னணி நிலைகளுக்குச் சென்று ஒவ்வொரு போராளிகளுடனும் கதைத்து களநிலவரங்களை கேட்டறிந்து அதற்கேற்றவாறு செயற்பட்டார். அன்று முன்னரங்க நிலையிலிருந்த போராளிகள் தங்களது காவலரண்களுக்கிடையில் வித்தியாசமான நடமாட்டங்கள் இருப்பதாக கட்டளை மையத்திற்கு அறிவிக்க அணியொன்றுடன் புறப்பட்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் அங்கு பதுங்கியிருந்த படையினருடனான ஏற்பட்ட நேரடி மோதலில் இறுதி வரை போரிட்டு நிதானமாக கட்டளைகளை வழங்கியபடி தமிழீழ மண்ணை முத்தமிடுகிறாள். எத்தனையோ வெற்றிகர சமர்களில் பங்கு பற்றி அனுபவங்களை சகபோராளிகளுக்குச் சொல்லி அவர்களையும் திறமையான சண்டைக்காரர்களாக்கிய பெருமை இவரையே சாரும். ஆண் போராளிகளுக்கு நிகராகச் எல்லா துறையிலும் செய்ய வேண்டும் என்பதில் அதிகூடிய அக்கறை வைத்திருந்தார். சகபோராளிகளுக்கு மரியாதை கொடுப்பதில் இவருக்கு நிகர் இவரே. இக்கட்டான சமர்களில் தனது செயற்பாட்டல் அவ் இக்கட்டை தவிடுபொடியாக்கிய ஒரு வீர தளபதி. சகபோராளிகள் செய்யும் தவறை ஒரு தாயுணர்வோடு கண்டிக்கும் பண்பு இப்படியான ஒரு உன்னத போராளியை இழந்துவிட்டோம். நினைவு பகிர்வு. குணா.
தமிழினத்தின் சுதந்திரத்திற்காக போராடி மடிந்த அனைத்து மாவீரர்களையும் இன்றைய நாளில் நினைவு கூர்ந்து நெஞ்சிலே நிறுத்தி பூசித்து வணங்கி இந்த உன்னதமான மறவர்களின் கனவுகளை நனவாக்கத் தொடர்ந்து பயணிப்போம்.